எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகள், பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்த கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 19:9 சொல்லுகிறது, பெலிஸ்தியரின் கைக்கு நம்மை தப்புவித்தார். பெலிஸ்தியரின் கைக்கு நம்மை தப்புவித்தார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த பெலிஸ்தியன் என்ன தெரியுமா? இஸ்ரவேலுடைய கூட்டத்தையே கலங்கடித்த பெலிஸ்தியர்கள். அவர் இஸ்ரவேல் மக்கள் அவருடைய சத்தத்தை கேட்டு நடுங்கினார்கள். கோலியாத்தை மேற்கொள்வதற்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை, பெரிய இராணுவம் நடுங்கி கொண்டிருந்த சூழ்நிலை தான். இந்த பெலிஸ்தியனுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? நடுங்க வைப்பது, நடக்காத காரியம் நடப்பது போல சொல்லுவது, உன்னை அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று சொல்லி கூக்குரலிடும் போது நம்மை அறியாத ஒரு பயம், ஒரு கலக்கம் நமக்குள்ளாக வரும். இன்றைக்கு ஒரு வேளை யாரோ பேசுகிற ஒரு வார்த்தையின் நிமித்தம் நீங்கள் உள்ளே ஒரு குமுறலோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னை இப்படி செஞ்சிருவேன்னு சொல்லிட்டாங்க, என்னை இதை பண்ணிருவேன்னு சொல்லிட்டாங்க, என்னை நில்லாம பண்ணிருவேன்னு சொல்லிட்டாங்க, என் முன்னாடி சவால் விட்டு பேசுறாங்க என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உன்னுடைய சார்பிலே உன்னோடே கூட இருந்து அவர் செய்வார். நீ எதை குறித்தும் பயப்படாதே. கர்த்தருடைய வலதுகரம் உனக்கு துணையாயிருக்கும். அவர் சொல்லுவார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு சோர்ந்து போய் நான் ஏன் வாழ்கிறேன் என்று சொல்லி ஒரு வாழ்க்கையை நீங்கள் கசந்து போன ஒரு சொல்லி உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த பெலிஸ்தியருடைய சத்தத்தை, பெலிஸ்தியனின் கூக்குரலை நாம் ஜெயிக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன? சங்கீதம் 18:1 சொல்லுகிறது, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? சத்துருவின் நெகட்டிவான வார்த்தைகளை கேட்டு பயப்படுவதை விட்டுவிட்டு தேவனிடத்தில் நீங்களும் நானும் அன்பு கூறும்பொழுது, அவருடைய வசனத்தில் அன்பு கூறும்பொழுது, அவரோடு கூட நம் ஜெபத்தில் நிற்கும்பொழுது, அவருடைய கரத்தை பிடித்து நீங்களும் நடக்கும் பொழுது, நன்றாய் கவனிங்கள், நாம் எதற்கும் எப்பொழுதும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அவசியமே இல்லை, கலங்கவே தேவையில்லை. சமீபத்தில் ஒரு காரியம் ஒன்று நடந்தது, ஒரு வேடிக்கையான காரியம். ஒரு நாள் நாங்கள் வெளியே போயிட்டு வரும்பொழுது என் பிள்ளை பயங்கரமாக குறும்பு பண்ணிட்டு, நான் சொன்னேன், வீட்டுக்கு வா, இன்றைக்கி உன்னை ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவனை பயம்புறுத்தி நான் என்ன பண்ணேன், கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்தப்போ என்னாச்சு, கீழே வண்டி நிறுத்திட்டு நான் சொன்னேன், மேலே வா உனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அப்போன்னு பார்த்து எங்கள் அப்பா எங்கள் கூடவே இருந்தார். உடனே அவன் கண்டுபிடிச்சிட்டான், நம்ம தனியாக போனால் கண்டிப்பாக எங்கள் அப்பா இன்றைக்கி என்னை போட்டு சாத்திடுவார், நான் பண்ணுற வாழ்த்தனத்துக்கு, தாத்தா நீங்கள் வாங்கன்னு சொல்லி எங்கள் அப்பா கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டான். சும்மா போனான், அப்பா கிளம்பி போன மனுஷனை வீட்டுக்கு போக விடாமல் நேராக கூடவே கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டான்.
கூட்டிகிட்டு வரும்பொழுது நான் மேலே வரும்போது பார்க்குறேன், அவன் நடையும் அவன் பார்வையும் என்ன தெரியுமா? இப்போ என் மேலே கை வச்சுப்பார், இப்போ என்னை ஏதாவது பண்ணிப்பார், இப்போ நீ என்னை திட்டிப்பார். காரணம் என்ன? என் தாத்தா என் கூட இருக்கிறார். நன்றாய் கவனிங்கள், நமக்கும் ஒருவர் ஆதரவாக இருக்கிறார். சத்துருக்கள் எழும்பி வரும்பொழுது, நம்மை நிர்மூலமாக்க நினைக்கும் பொழுது, நம்மை சீண்ட பார்க்கும் பொழுது நமக்கும் ஒருவர் ஆதரவாக இருக்கிறார். அவர் யார்? சேனைகளின் கர்த்தர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பார். நமக்கும் ஒருவர் உண்டு. தைரியமாயிருங்கள். கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு மங்களகரமாய் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நிலைநிறுத்துவீராக. கிருபை மேல் கிருபை பெருகட்டும் ராஜா. அப்பா, பலப்படுத்தி நிலைநிறுத்து. உண்மையிலே அன்பு கூற கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. எல்லா பெலிஸ்தருடைய கைக்கும் பயம்புறுத்துகிற ஆவிக்கும் இதை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு நடக்கிற எல்லா போராட்டமும் ஆண்டவரே நன்மைக்கு எதுவாகவே நடக்கட்டும். என் பிள்ளை தலையை உயர்த்தி வாழ வைப்பீராக. உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.